அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை செவ்வாய்க்கிழமையோட தை கிருத்திகை வருகிறது. இந்த ஆறு பூவை முருகப்பெருமானுக்கு வையுங்க. ஆறு நாட்களில் நீங்கள் நினைத்தது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஆறு வகையான பூக்கள் என்ன, இந்த தை கிருத்திகையில் முருகப்பெருமானை எப்படி நாம் வழிபாடு செய்யலாம், அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நாளைய தினம் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய இந்த தை கிருத்திகை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக நம்மளுக்கு அமைந்திருக்கிறது. பொதுவாக என்ன சொல்லுவோம், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்குரிய கிழமை. அப்போ அந்த செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு கிருத்திகை வருகிறது. இந்த கிருத்திகை ரொம்ப விசேஷம். நம்மளுக்கு வருடத்தில் மூன்று கிருத்திகையை ரொம்ப விமர்சையாக சிறப்பாக முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்வோம். முதல்ல கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அந்த திருக்கார்த்திகை நம்ம வீடுகளில் தீபம் வச்சு சிறப்பான வழிபாடுகள் செய்வோம். இரண்டாவது ஆடி கிருத்திகையை ரொம்ப சிறப்பான முறையில் நம்ம வழிபாடுகள் செய்வோம். அதோடு சேர்த்து இந்த தை கிருத்திகை, தை பூசத்திற்கு முன்பாக வரக்கூடிய இந்த தை கிருத்திகை அப்படிங்கிறதும் ரொம்பவே விசேஷமானது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மார்கழி மாதம் வந்து தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரமாகவும், இந்த தை மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை பொழுதாகவும் அமைந்திருக்கிறது. அந்த விடியற்காலையில் சூரியன் வரும்பொழுது தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் அனைவரும் சேர்ந்து கடவுளை வந்து வழிபாடு செய்யக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து விசேஷங்களுமே ரொம்பவே சிறப்பானது. அதில் இந்த தை கிருத்திகை அப்படிங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. அதனால் தைப்பூசந்தான் சிறப்பானது அப்படின்னு நினைக்காதீங்க. தை மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நம்ம எப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும், என்னம்மா குறிப்பிட்டு ஆறு மலர்களை மட்டும் சொல்லியிருக்கிறீங்களே அப்படின்னு யோசிப்பீங்க. ஆறு முகப்பெருமான், ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்ததினால் முருகப்பெருமானுக்கு ஆறு முகம் கார்த்திகேயன் அப்படிங்கிற பேர் தான் முதல்ல வந்துச்சு, இந்த கார்த்திகேயன் அப்படின்னு. அப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்கள் கேட்ட வரங்களை கொடுக்க வேண்டும் அப்படின்னு இந்த ஆறு கார்த்திகை பெண்கள் கேட்டதற்கு இணங்க இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வ செய்கிறோம். அப்போ அந்த ஆறு கார்த்திகை பெண்களின் அந்த ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையினால இந்த ஆறு வகையான மலர்களை கொண்டு நாம் முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளவு ஏழ்மையில் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகளில் நம்ம இருந்தாலும் அது அனைத்தையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார்.
பெரிய பெரிய முருகன் ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த சண்முக அர்ச்சனை அப்படிங்கிறது நடைபெறும். இந்த சண்முக அர்ச்சனை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆறு குருக்கள் ஒன்றாக சேர்ந்து அர்ச்சனை செய்வார்கள். அதை சண்முக அர்ச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த கிருத்திகை அப்படின்னாலே அந்த ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்ததற்கு இணங்க முருகப்பெருமானை இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஆறுமுக பெருமானுக்கு ஆறு வகையான மலர்கள், ஆறு வகையான நெய்வேத்தியங்கள் செய்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் எதற்கெல்லாம் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக செய்யலாம். இன்னொன்று, செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு கிருத்திகை வந்து வருகிறது. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த செவ்வாய் தோஷமெல்லாம் இருக்குது அப்படின்னா இந்த கிருத்திகையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை நாம் வழிபட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கும். இன்னொன்று, நட திருமணம் நிறைய தள்ளி போயிட்டே இருக்குது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா திருமணம் நடக்கும். தீராத நோய்கள் தீரும். இப்படிப்பட்ட பல விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நடக்கும். நல்ல பதவி உயர்வு வேணும் அப்படின்னாலும் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் முருகப்பெருமான் நம்மளுக்கு நடத்தி கொடுப்பார். விரதம் இருப்பது எப்படி அப்படின்னா, நம்ம சஷ்டி விரதம் ஒரு நாள், நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி வந்து சஷ்டி அன்னைக்கு ஒரு நாள் இருந்தால் போதும். நம்ம மகா சஷ்டி விரதம் தான் ஆறு நாட்கள் இருக்கணும். இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்துக்கு முதல்ல வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் வந்துடும். அந்த பரணியோடு நம்ம விரதம் இருக்கணும். அதாவது பரணி நட்சத்திரத்தன்று மாலை நேரத்தில் இரவு உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. காலை மதியம் இருவேளையும் உணவு எடுத்துக்கொண்டு இரவு உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல், ஏதாவது ரொம்ப பசிக்குதுன்னா ஏதாவது ஒரு பழம் பால் அது மாதிரி சாப்பிட்டுட்டு விரதத்தை நீங்கள் ஆரம்பிச்சிடணும். இப்போ நாளைக்கு ச கிருத்திகை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவப்படத்தை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்களால் அலங்காரம் பண்ணிட்டு சும்மா ஒரு டம்ளர் பால் மட்டும் வச்சு தீபத்தை ஏற்றி எதற்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ அதை சொல்லி சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கணும். விரதம் அப்படின்னா முழுமையாக நாம் உபவாசமாக இருப்பது தான் விரதம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்தவாறு நீங்கள் இந்த விரதத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ மாலை ஆறு மணிக்கு பிறகு நாம் வழிபாடு செய்து விரதத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடலாமா? இப்போ வழிபாடு எப்படி செய்யணும் ரொம்ப எளிமையாக வீட்டில் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவப்படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. ஆறு வகையான மலர்களால் நம்ம அலங்காரம் பண்ண சொல்லியிருக்கோம் இல்லையா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வில்வம். இந்த வில்வ இலைகளை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. சர்க்கரை பொங்கல், ஆறு வகையான சாதம். இதில் ஒன்று சக்கரை பொங்கல். அப்போ அந்த சக்கரை பொங்கல் வில்வ இலை, சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வில்வ இலைகளை வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல் மாறல் எது உங்களுக்கு தெரியுதோ அதை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. எதுவுமே தெரியாதா ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ இந்த ஒரு மந்திரத்தை சொல்லியே நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இரண்டாவது செவ்வரளி மலர்கள் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புளி சாதம் வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. மூன்றாவது மறிக்கொழுந்து எலும்பிச்சை சாதம் வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. ரோஜா, பன்னீர் ரோஜா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூக்களை வச்சுக்கோங்க. தயிர் சாதம் வச்சு அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த முல்லைப்பூவை வச்சுக்கோங்க. வெண்பொங்கல் வச்சு அர்ச்சனை செய்யுங்க. தாமரை பூக்கள் வச்சு வெண்பொங்கல் வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. இப்படி ஆறு வகையான மலர்கள், ஆறு வகையான சாதம், அதாவது சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், எலும்பிச்சை சாதம், வெண்பொங்கல், அதே மாதிரி தேங்காய் சாதம், இப்படி ஆறு வகையான சாதங்களை நீங்கள் செஞ்சுக்கோங்க. வில்வம், செவ்வரளி, மறிக்கொழுந்து, ரோஜா, முல்லை, தாமரை, இந்த ஆறு மலர்களால் நீங்கள் முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து என்ன உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் இருந்தாலும் அதை மனதார முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். தை கிருத்திகை அன்று ரொம்ப எளிமையாக உங்களுடைய வீடுகளில் இப்படி வழிபாடு செய்யுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று இரண்டு தீபங்கள் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மேலும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். தை கிருத்திகை நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு வருது. நிச்சயம் உங்களுடைய வே வே நிறைவேறாத ஆசைகளை ஆறு நாட்களில் முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பார். இந்த ஆறு வகையான பூக்களை வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், நினைத்தது நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.